வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா cholagangam ஏரிக்கு வந்திருக்கோம். இந்த ஏரி அரியலூர் மாவட்டத்தில் இருக்க gangaikondacholapuram பகுதிக்கு அருகில் தான் இந்த இடம் இருக்குது. 1012லேருந்து 1044 வரைக்கும் ஆட்சி செஞ்ச சோழ மன்னர் ராஜேந்திர சோழனோட ஆட்சி காலத்தில் இந்த ஏரி கட்டப்பட்டுச்சு. cholagangam ஏரிக்கு ஏன் சோழகங்கம்னு பேர் வைக்கிறாங்கன்னா, ராஜேந்திர chozhan தன்னோட படைகளை வட இந்தியாவுக்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மன்னர்களை தோற்கடித்து கங்கை நதியிலிருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து அவர் வெட்டின அந்த ஏரியில் இருக்கக்கூடிய நீரில் கலந்து இந்த ஏரிக்கு சோழகங்கம்னு பேர் வைக்கிறாங்க. இந்த வரலாறுலாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு பழமையான வடிகால் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டு வந்திருந்தோம். அதே போல் அங்கே ஒரு வடிகால் இருக்குது. ஆனால் அந்த வடிகால் வந்து சோழர் காலத்தில் கட்டப்பட்டதா இல்லை ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டதா அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. ஆனால் இருந்தாலும் அந்த பழமையான வடிகாலை இப்போ நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அந்த காலத்தில் இது போல் வடிகால் அணையெல்லாம் கட்டுறதுக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுண்ணாம்பு, சர்க்கரை, முட்டை அது மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. இது சோழர் காலத்தில் கட்டப்பட்டதா ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டதா அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியலை. ஆனால் இருந்தாலுமே இப்போ வரைக்கும் இந்த வடிகால் நிலச்சி நிற்கிது. இங்கே இருக்கக்கூடிய வடிகாலை பாதுகாக்கிறதுக்காக தொல்லியல் துறையால் ஒரு தடுப்பு சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க. Thanks for வாட்சிங்.